இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பேச போகிற விஷயம் என்னன்னாங்க, தமிழ் சினிமாவில் நடித்த நடிச்சுக்கிட்டு இருக்கிற இலங்கை பிரபலங்களை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஸோ இலங்கை பிரபலங்கள் அப்படின்னாலே தமிழ்நாட்டு மக்களுக்கு இன்றைக்கி ரொம்பவே பிடிச்சு போச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில் முதலாவதாக பார்க்க இருக்கிற பிரபலம் அப்படிங்கிறது எம்ஜிஆர், அதாவது மக்கள் திலகம் எம்ஜிஆர். சொன்னால் நம்ப மாட்டீங்க, உண்மைக்கே வந்து எம்ஜிஆர் பிறந்தது இலங்கையில் தான். எம்ஜிஆர் இலங்கையில் பிறந்து அவர் வந்து தமிழ்நாடு கும்பகோணத்திற்கு வந்து படிப்படியாக வளர்ந்து தான் வந்து தமிழ் சினிமாவுக்குள்ளே நுழைந்தார். ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து மக்களுடைய செல்வாக்கை பெற்று தமிழக முதல்வரானார். ஒரு பெரிய கதையே இருக்குது. ஆனால் வந்து எம்ஜிஆர் பிறந்தது, எம்ஜிஆருடைய பூர்வீகம் அப்படிங்கிறது இலங்கை தான். அடுத்து வந்து பாலு மகேந்திரா, அதாவது ஒளிப்பதிவாளர் இயக்குனர் பாலு மகேந்திரா, ரொம்ப பிரபலமான இயக்குனர் இவர். ஸோ இவருமே வந்து யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர் தான், இலங்கைக்காரர் தான். அடுத்து ஏஇ மனோகரன், இவர் வந்து ஒரு பாடகர். அதற்கப்புறம் வந்து எம்ஜி சக்கரபாணி, இவர் வந்து ஒரு நடிகர். அதற்கப்புறம் நடிகை ராதிகா, அதாவது radhika sarathkumar, radhika sarathkumar பிறந்தது அப்படிங்கிறது இலங்கை தான். அதற்கப்புறம் கே தவமணி தேவி, அதற்கப்புறம் நடிகர் ஜெய் ஆகாஷ், அதற்கப்புறம் ponda mani, அதாவது நடிகர் ponda mani இருக்கார்ல, அவருமே வந்து இலங்கைக்காரர் தான். அடுத்து நம்ம பார்க்க இருக்கிறது வந்து நடிகைகள். நடிகைகள் வந்து பழைய நடிகை சுஜாதா, பிரபலமான நடிகை இவங்க. இவங்க பிறந்தது வந்து இலங்கை தான். அதற்கப்புறம் நடிகை pooja, அதாவது தமிழ் சினிமாவில் வந்து சீமான் இயக்கத்தில் வந்து தம்பி படத்தில் வந்து நடித்து ரொம்ப பிரபலமானாங்க pooja. அதே மாதிரி மாதவனோட ஜே ஜே படத்தில் இவங்க நடிச்சிருக்காங்க. இவங்களும் வந்து இலங்கைக்காரங்க தான். ஃபைனலாக நம்ம பார்க்க இருக்கிற நடிகை அப்படிங்கிறது நடிகை லூஸ்லியா. இவங்களும் வந்து பிக் பாஸ் மூலமாக ஃபேமஸ் ஆனாங்க. ஸோ இவங்க இலங்கைக்காரங்க தான். இலங்கையில் உள்ள ஒரு பிரபல மீடியாவில் நியூஸ் ரீடராக இருந்து தான் பிக் பாஸ்க்கு வந்தாங்க. பிக் பாஸ் மூலமாக பிரபலமாகி தமிழ் சினிமாவில் ஒன்று இரண்டு படங்களில் நடித்தாங்க. இன்னமும் ஆக்டிவாக இருக்காங்க. இந்த லிஸ்ட்டில் நான் மிஸ் பண்ண சில நடிகைகள் இல்லை சில நடிகர்கள் உங்களுக்கு தென்பட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணலாம். நன்றி.